வணக்கங்க. இன்றைக்கி இந்தியர்கள் வந்து உலகம் ஃபுல்லாக பரவி வேலை செய்கிறாங்க. சின்ன சின்ன உரம் போடுற வேலையிலேருந்து கன்ஸ்ட்ரக்ஷன், கல்ஃப்லாம் பார்த்தீங்கன்னா கல்ஃபில் போகிற எல்லாருமே பெரிய பெரிய வேலையாக இருக்காது. மலேசியா அப்படி கம்பெனி கண்ட்ரீஸுக்கெலாம் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையிலேருந்து பெரிய வேலை, software engineer, world bank, research, even government வேலையில் கூட இருக்காங்க அதர் கண்ட்ரீஸில். இந்த மாதிரி வெளிநாடுகளில் உழைச்சி ஹார்ட் ஒர்க் பண்ணி அவங்க இந்தியாவுக்கு அனுப்பின மணியோட மொத்த வேல்யூ லாஸ்ட் இயரில் மட்டும் 111 பில்லியன் US dollar. இது வந்து சாதாரண அமௌண்ட்டு கிடையாது. உலகத்தில் வேறு எந்த கண்ட்ரியும் இந்த மாதிரி வெளிநாடு ரிமிட்டன்ஸ்னு வாங்க, அந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து வேலை செஞ்சு அனுப்புகிற மொத்த மணியோட அளவு இந்தியா தான் நம்பர் 1. உலகத்தில் எந்த கண்ட்ரியும் இந்த அளவுக்கு மணியை சம்பாரித்து சொந்த தாய்நாட்டுக்கு அனுப்பலை. அதுக்கான ரீசன் வந்து பலவாக இருக்கலாம். ஒன்று, நம்மளோட கல்ச்சர், சேவிங், நம்ம வந்து மிச்சம் பண்ணி சேவ் பண்ணணும், ஃப்யூச்சருக்கு பார்க்கணும். ஏன்னா நம்மளோட கல்ச்சர் அப்படி. அம்மாவுக்கு அப்பாவுக்கு அனுப்பி ஒருத்தர் வந்து வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறாருன்னா, ஒரு இளைஞர் போகிறாருன்னா அவர் நம்ம குடும்பத்தை பற்றி ரொம்ப யோசிப்பார். நம்ம தங்கச்சி கல்யாணம் முடிச்சு வைக்கணும், அம்மா அப்பா வந்து நல்லா இருக்கணும், அம்மா அவங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு மிச்சம் பண்ணி வேலை செஞ்சு மிச்சம் பண்ணி ஊருக்கு அனுப்பி எப்படி வேணாலும் அனுப்பிடுவார். இது கூட ஒரு மெயின் ரீசனாக இருக்கலாம். இதே இது வேறு கண்ட்ரிலேருந்து போனானாக்க அவங்க ஃபேமிலியை மறந்துட்டு அங்கே ஒரு ஃபேமிலியை செட்டப் பண்ணிட்டு போயிடுவானுங்க. ஸோ நம்மளோட கல்ச்சர் தான் இதுக்கான மெயின் ரீசனாக இருக்கலாம். செகண்ட் ஃபேக்டர் வந்து பாப்புலேஷன். நம்ம ஒரு இந்தியாவோட பாப்புலேஷன் ரொம்ப அதிகம், நிறையா மக்கள் இருக்காங்க. இதனால கூட வந்து நிறையா மணி வரலாம். பட் 111 பில்லியன்றது வந்து சாதாரண மணி கிடையாது, ஒரு பெரிய மணி தான். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கவே, பல்ஜீரியா அவங்களோட மொத்த கண்ட்ரியோட மொத்த GDP value 89 billion தான். நம்ம வெளிநாட்டிலேருந்து சம்பாரித்து அனுப்புகிற மொத்த அமௌண்ட்டு 111 பில்லியன், அந்தளவு கூட இல்லை அவங்களோட ஜிடிபி. அதுபோக ஸ்ரீலங்கா பார்த்தீங்கன்னா 76 பில்லியன் தான். மியான்மார் 56 பில்லியன். மாலத்தீவு சொல்லவே வேணாம். இஸ்ரேல் எடுத்துக்கோங்க, பயங்கர டெக்னாலஜி, உலகத்தில் பவர்ஃபுல்லான அப்படின்னு சொல்கிறது தான். ஆனால் அவங்களுக்கு பவர் எங்கேருந்து வருதுன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லேருந்து தான். பவர்னால் கரண்டில் அவங்களோட பவரே அதுதான், ஏதோ ஒரு மணி சப்போர்ட்டில் இருக்காங்க. இஸ்ரேலோட மொத்த ஜிடிபி 550 பில்லியன் தான். பார்த்துக்கோங்க, நம்ம இந்தியாவோட வெளிநாட்டிலேருந்து அனுப்புகிற மணி நிறையா கண்ட்ரீஸோட ஜிடிபி அளவுக்கு கூட இல்லை. அந்த அளவுக்கு மணியை வந்து வெளிநாட்டிலேருந்து உழைச்சி இந்தியாவுக்கு அனுப்புகிறாங்க. இதில் நான் ரெசிடென்ட் இருக்காங்க பாருங்கள், சில பேர் இந்தியாவாக இருக்க மாட்டாங்க, but they want invest in India, FD இந்த மாதிரி போட்டு வைக்கிறாங்க. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருக்கிறதுனால. அது மட்டுமே 140 பில்லியன் US dollar. அதாவது இந்தியன்ஸ் வந்து அங்கே குடிபெயர்ந்து மேபி ரிலேட்டிவ்ஸ், டிஸ்டன்ஸ் ரிலேட்டிவ் இருப்பாங்க. நான் ரெசிடெண்ட்டாக அங்கே குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில் ஆனவங்க நிறையா இருக்காங்க. அவங்க அனுப்பின மணி மட்டும் 140 பில்லியன் US dollar.
இந்தியன் ரெசிடென்ட் மட்டும் அனுப்புனது 111 பில்லியன் US dollar. நிறையா பாருங்கள், நிறையா கண்ட்ரிஸோட ஜிடிபியே அவ்வளோ இல்லை. அந்த அளவுக்கு மணி நம்ம உழைச்சி இந்தியாவுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டு தான். இதில் அதர் ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெனிஃபிட் இருக்குது. ஒரு பெரிய அமௌண்ட் வந்து இந்தியாவுக்கு வருது. இதனால் வந்துட்டு இந்தியாவோட பொருளாதாரம் கொஞ்சம் கூடும். நீங்கள் உடனே வந்து வெளிநாட்டுக்கு வந்து நம்மளோட ஸ்கில்லை நிறையா கொஞ்சம் நெகட்டிவ் கமெண்ட்ஸும் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து அதுக்கு அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, ஜாப் இல்லை தான். அதுக்காக வேண்டி வந்து நம்ம அப்படி சும்மா இருந்துடக்கூடாதுல்ல. நம்மளோட வாழ்வாதாரத்துக்கு எங்கேயோ ஒரு இடத்துல வேலை செஞ்சு சம்பாரித்து தான் ஆகணும். இந்தியாவில் ஸ்கில் இருந்து ஸ்கில் ஃபுல்லாக வந்து வெளிநாட்டுக்கு அடிமையாக வேலை செய்கிறாங்க. அதை நம்ம அப்படி பார்க்கக்கூடாது. அப்படி வெளிநாட்டுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. வீட்டில் சும்மா படுத்து தூங்குறதும் தவறு. ஒவ்வொருத்தரும் நிறையா சம்பாதிக்கணும், நிறையா ஏர்ன் பண்ணணும். அது வீட்டுக்கும் நாட்டுக்கும் எல்லாத்துக்குமே நல்லது. இது ஒரு பெரிய அமௌண்ட்டு. இந்தியா வந்து வெளிநாட்டிலேருந்து அதே மாதிரி மணி அனுப்புறது ரொம்ப சிம்பிளாக இருக்குது. லாஸ்ட் இயர் சிங்கப்பூரில் வந்துட்டு நம்மளோட இந்தியன் இன்வென்ட்டை இந்தியா கண்டுபிடிச்ச இந்தியா யூஸ் பண்ணிக்கிற யூபிஐ பேமெண்ட் இருக்குல்ல, நமக்கு ஜிபேயில் போய் அப்படியே ஸ்கேன் பண்ணி பே பண்ணுறோம்ல, சிங்கப்பூரில் அப்ரூவ் வாங்கி இப்போ உலகம் ஃபுல்லாக வந்து அதுக்கு பேச்சுவார்த்தை கொஞ்சமாக எக்ஸ்பேண்ட் பண்ண பிளான் பண்ணுறாங்க. சிங்கப்பூரில் லாஸ்ட் இயர் மட்டும் 3000 டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு. ஸோ அவங்களோட மணி டிரான்சாக்ஷன் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கல்ஃபில் இருந்து கொஞ்சம் பண்ணிட்டேன். ஏன்னா கல்ஃபில் இருந்தால் மேஜர் மணி இந்தியாவுக்கு வருது. அதாவது வேலை செஞ்சு உழைச்சி சம்பாதிக்கிற மணியை சொல்கிறேன். யூபிஐ பேமெண்ட் இந்தியாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ பில்லியன் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அனுப்புகிற மணி 2024 எவ்வளோ எஸ்டிமேட் பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 பில்லியன் வரைக்கும் வர்ற வருஷத்தில் இந்தியாவுக்கு அனுப்பலாம். அதாவது ரெமிட்டன்ஸ் மணின்னுவாங்க. அதாவது இப்போ நீங்கள் போய் வெளிநாட்டில் போய் வேலை செஞ்சு உங்கள் தாய் தந்தைக்கோ உங்கள் குடும்பத்துக்கு அனுப்புகிற மணியோட வேல்யூ 150 பில்லியன் வரைக்கும் வரலாம் அப்படின்றாங்க. ஸோ இதில் பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. பாசிட்டிவ் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன், இந்தியாவுக்கு நிறையா ஃப்ளோ ஒரு சம்பாரித்து வெளிநாட்டோட மணி இந்தியாவுக்கு கொண்டு வராங்க. நெகட்டிவ் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போயிட்டு நிறையா சம்பாரித்து இங்கே ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட் பண்ணி இங்கே இருக்க லேண்ட் வேல்யூ சின்ன சின்ன இம்பேக்ட் இருக்க தான் செய்யும். பட் ஓவராலாக நிறையா கண்ட்ரீஸோட ஜிடிபி வேல்யூ விட ஒரு பெரிய மணி, உலகத்திலே அதிகமாக ரெமிட்டன்ஸ் மணி அதிகமாக இருக்கிற கண்ட்ரி இந்தியா தான் நம்பர் 1. ஸோ இது எக்கனாமிக்கலாக ஒரு நல்ல ஃபேக்டரும் கூட. நன்றி.